muttonbiriyaniக்கு வந்து ஆட்டோட தொடக்கறியும் ப்ளஸ் வந்து நெஞ்சுக்கறியும் வந்து பிரியாணிக்குன்னு சொல்லி வெட்டி வாங்கிக்கோங்க. பிரியாணிக்கு வாசனை பொருட்கள் கூடவே வந்து முந்திரி, இது தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. 10 பச்சை மிளகாய், 2 தக்காளி, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு. இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இது வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுங்க. சின்ன வெங்காயத்தை தனியாக அரைச்சி வச்சுங்க, இஞ்சி தனியாக அரைச்சி வச்சுங்க, பூண்டையும் தனியாக அரைச்சி வச்சுங்க. அடுப்பத்தை வச்சு நல்ல பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் ப்ளஸ் நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிரியாணி வாசனை பொருட்கள்லாம் ப்ளஸ் முந்திரி தண்ணியில் ஊற வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் கிளறிட்டு இந்த நீள நீளமாக அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் அதிகமாகவே சேருங்க. அப்போ தான் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும், நல்லா ஓரளவுக்கு நல்ல செம்பழுப்பு கலராக மாறுற வரைக்கும் வணக்குங்க. இதுக்கப்புறம் வந்து சீரக சம்பா அரிசிக்கு வந்து இப்போ வந்து தண்ணி ஊற்றி வைங்க. நான் வந்து ஒரு 3 டம்ளர் பெரிய டம்ளர் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம்லாம் நல்லா வதக்கி கலர் மாறினதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் அரைச்சது, பூண்டு, இஞ்சி அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு டைம் எடுத்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வதக்குங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. கூடவே வந்து தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு. கடைசியாக வந்து இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் கொஞ்சமாக அரைச்சதில் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மட்டன் ஆட் பண்ணுங்கள். தயிர், இந்த மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்ல மட்டனில் வந்து காரம் உப்புலாம் பிடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா வதக்குங்க. கூடவே மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி, புதினா தழை, காரம் பத்தலை அப்படின்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் பாக்கி இருந்தது ஆட் பண்ணிவிட்டு பக்கத்து அடுப்பில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மட்டன் வேகிறதுக்காக வந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணி அப்படியே ஆட் பண்ணிவிட்டு மட்டன் வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அரிசி கழிஞ்சு ஆட் பண்ணணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் பெரிய டம்ளருக்கு வந்து 4.5 டம்ளர் தான் சுடு தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் அதனால தான் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கிறேன். சுடு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் விதை இல்லாமல் புளிஞ்சு விட்ருங்க. நல்லா ஒரு கலர் கிளறிட்டு இந்த கேசரி பவுடர் கலருக்காக ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. நல்லா தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லா சுண்டுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து கம்மி பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டு இந்த பக்கத்தில் வந்து நம்ம சுடு தண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுக்கோசரம் தான் சுடு தண்ணியே வச்சுருக்குது. பத்தலை அப்படின்னா சோறு கொஞ்சம் விதையாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கலர் கிளறிட்டு இந்த வாழை இலையை வந்து மேலே பரப்பிட்டு தட்டு போட்டு நல்லா சுடு தண்ணி வெயிட்டுக்காக சுடு தண்ணி வச்சுட்டு இந்த சுடு தண்ணியிலே வந்து இந்த தட்டு சுற்றிலும் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா பிரியாணி வந்து நல்லா பொடியும். ஓரளவுக்கு வந்து பொடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு கலர் கிளறி நெய் ஊற்றி கிளறுங்க. இந்த muttonbiriyani வந்து இன்றைக்கி உண்மையிலுமே எங்கள் வீட்டில் வந்து சூப்பராக வந்திருக்குது. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த முறையில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.